Hi friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் Sakkaraivalli kilangu வச்சு ஒரு டேஸ்டியான Sakkaraivalli kilangu varuval எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுலேயும் அந்த கிழங்கு குழஞ்சு போகாமல் எப்படி சூப்பரான டேஸ்ட்டில் ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது இந்த Sakkaraivalli கிழங்கை முதல்ல மண் போக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய பீஸாக கட் பண்ணாலே இது நல்லா வெந்துடும். Sakkaraivalli kilangu குழையாமல் வேக வைக்கணும் அப்படின்னா தண்ணிக்குள்ளே போட்டு வேக வைக்கக்கூடாது. தண்ணியில் போட்டு வேக வச்சா கிழங்கு ரொம்ப குழஞ்சி போயிடும். அதே சமயம் கிழங்குல இருக்கிற சத்தெல்லாம் அந்த தண்ணியிலே போயிடும். இன்னொன்று, கிழங்கு வந்து அந்த டேஸ்ட்டே இருக்காது. Sakkaraivalli கிழங்குல ஒரு மைல்டான ஸ்வீட்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் வந்து அந்த தண்ணியில் போட்டு வேக வைக்கும் போது அந்த கிழங்குலேருந்து போயிடும். சப்புன்னு இருக்கும் கிழங்கு. அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது அடியில் தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் மேலே இட்லி பிளேட்டை வச்சு இந்த மாதிரி அந்த நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கிழங்கு பூரா அந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு மூடி வச்சாலே போதும். ஆவிலேயே நமக்கு Sakkaraivalli kilangu நல்லா வெந்துடும். அதனால் தண்ணியில் போட்டு வேக வைக்காதீங்க. நீங்கள் நார்மலாக Sakkaraivalli kilangu சாப்பிட்ற வேக வச்சு அப்படியே சாப்பிடுவோம் இல்லையா, அதுக்கும் இந்த மாதிரி வேக வைக்கிற மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதுதான் கிழங்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணியில் போட்டு வேக வச்சா கிழங்கு வந்து அந்த டேஸ்ட் இருக்காது. இப்போது இந்த மாதிரி மூடி இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். ஓவர் குக் பண்ண வேண்டாம். அப்போ தான் வந்து கிழங்கு சாப்பிட்றதுக்கும் த தனியாக சாப்பிட்டாலும் சரி, இல்லை நம்ம செய்ய போகிற வறுவலுக்கும் சரி, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா ஓவர் குக் பண்ணாமல் மீடியம் ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி மூடி போட்டு வேக வச்சுடுங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா கிழங்கு வந்து இந்த மாதிரி நல்லா அந்த கலர்லாம் சேஞ்ச் ஆகி வெந்திருக்கும். தண்ணிக்குள்ளே போட்டு மட்டும் வேக வைக்காதீங்க. இப்போது நீங்கள் இந்த வெள கிழங்கு வந்து வெந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக அப்படி அழுத்தி கட் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப குழைவாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி கட் பண்ண வரணும். எப்படி வந்தது அப்படின்னாக்கா நமக்கு வந்து கிழங்கு நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். அதே சமயம் பாருங்கள், குழஞ்சி போகாமல் இருக்கும். இந்த பதத்தில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளுடைய வறுவலுக்கும் நல்லாயிருக்கும், சும்மாவே சாப்பிட்றதுக்குமே கிழங்கு சூப்பராக இருக்கும். இப்போது இந்த மாதிரி வேக வச்சு எடுத்த இந்த கிழங்கு வந்து மேல் தோலை வந்து இப்படி ஈஸியாக உரிச்சுக்கலாம். இப்போ சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் இதாக இருக்குது. நீங்கள் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆற வச்சுட்டு இந்த தோலை வந்து நீங்கள் ஈஸியாக சுலபமாக உரிச்சுக்கலாம். தோலை சீவிட்டு வேக வைக்காதீங்க. தோலை சீவுனா கிழங்கு வந்து கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகிடுது. அதனால் தோலோடு வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தோலை வந்து இந்த மாதிரி உரித்து ரிமூவ் பண்ணிடலாம். இதே மாதிரி எல்லா பீசஸ்லேருந்தும் கிழங்குலேருந்து தோலை உரிச்சிட்டு சின்ன சின்ன பீசஸாக, ரொம்ப சின்னதாக இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்குலாம் நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த வறுவல் செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு கடுகு சேர்த்து அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன், ரொம்ப கம்மியாக கால் டீஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. இந்த சோம்போடைய ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் இந்த கிழங்குக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதில் ஒரு வரமிளகாயை நல்லா உடச்சிட்டு ஒன்று ரெண்டாக உடச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. வரமிளகாயோட ஃப்ளேவர் வந்து இந்த கிழங்கு வறுவலில் ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால தான். இப்போது வரமிளகாய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சுக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு நாலு பல்லு பூண்டை ஒன்று ரெண்டாக தட்டிட்டு அதை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி போடுறத விட இந்த மாதிரி தட்டிட்டு சேர்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது பூண்டை சேர்த்துட்டு லேசாக ஃப்ரை பண்ணி விடுங்க. பூண்டு லேசாக நிறம் மாற ஆரம்பிக்கும் போது நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம் சேர்க்கறனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சின்ன சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் சேர்த்துட்டு வெங்காயத்தையும் இந்த எண்ணெயில் ஒரு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் அதோட நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினா தான் வறுவல் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட சாம்பார் தூளாக வச்சுருந்தா கூட சேர்த்துக்கலாம், அதுவும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கிழங்குக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது மட்டும்தான் மசாலா, வேறு எக்ஸ்ட்ரா மசாலாலாம் எதுவுமே தேவை கிடையாது. இப்போ மஞ்சள் தூள் மிளகாய் தூள் இருக்கிற பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கிட்டு நம்ம வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கிழங்கை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தா தெரியும் நம்ம இட்லி பாத்திரத்தில் வேக வச்சதுனால இந்த மாதிரி பீசஸாக நமக்கு கட் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். தண்ணியில் போட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி வெடிப்பு விட்டு ரொம்ப மசிஞ்சு போயிடும். கிழங்கு வந்து இந்த மாதிரி கட் பண்ணி உங்களுக்கு போட வராது. அதனால் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கோங்க கண்டிப்பாக. இப்போது இந்த மாதிரி ரொம்ப பெரிய பெரிய பீசஸ் இல்லாமல் ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் இந்த மாதிரி கிழங்கை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த மசாலா பூரா அந்த கிழங்குல கோட்டாகிற மாதிரி ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து இதுக்கப்புறம் சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் சிம்மிலேயே வச்சு இடையில ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை நல்லா வந்து கலந்து விடணும். அப்போது இந்த மிளகாய்த்தூளில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் நல்லா போயிட்டு அந்த உப்பு காரம்லாம் கிழங்குல நல்லா பிடிச்சு உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்டியான ஒரு வறுவல் ரெடி ஆகும். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் லேசாக மேலாப்பில் அந்த உப்பு காரம்லாம் நல்லா உள்ள கிழங்குல வந்து நல்லா இறங்கிடும். ஒரு குறைஞ்சது இருபது நிமிஷமாவது நீங்கள் இந்த மாதிரி வச்சு கிளறினா தான் நல்லா ட்ரையாக இந்த மாதிரி உங்களுக்கு ரோஸ்ட்டாக கிடைக்கும். நீங்கள் இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நல்லா அந்த மசாலா பூரா கோட்டாகி அந்த கிழங்கே பார்த்திங்கன்னா அவுட்டர் அவுட்டரில் வந்து லேசாக கிறிஸ்பியாக முருகலாக ஆக ஆரம்பிச்சிருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும் இந்த மாதிரி.
இப்போது இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷம் நீங்கள் சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இடையில இது மாதிரி கலந்து கலந்து நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி ஒரு ரோஸ்ட்டாக செஞ்சு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான Sakkaraivalli kilangu varuval recipe ready ஆகிடும். இப்போ பார்த்தா தெரியும் எவ்வளோ சூப்பராக இந்த வறுவல் ரெடி ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நீங்கள் தயிர் சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல காரசாரமாக அந்த கிழங்கோட இனிப்பு சுவையோட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எது கூட வேணாலும் ஒரு சைட் டிஷ்ஷாக நீங்கள் இதை சர்வ் பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி Sakkaraivalli kilangu varuval நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு நம்ம சேனல் Fourstar Studios-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.